Hello friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. ஆக்சுவலாக வந்து நம்மளோட ஸ்டடி பிளானில் நான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஆனுவல் பிளானர் வந்த உடனே நான் வந்து டே வைஸை வந்து கொஞ்சம் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறேன் அப்படின்னு. நம்ம வந்து ஸ்டடி பிளான் வந்து ஆக்சுவலாக இதுதான். நீங்கள் ஒன் பை ஒன்னாக வீடியோ வர வர நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் எடுக்கிறீங்க, அதை வந்து திரும்ப திரும்ப கேட்குறீங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் முடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் த்ரீ யூனிட் சிக்ஸில் ரெண்டு சிலபஸ் டாப்பிக்லேயுமே ரெண்டு யூனிட்டில் முக்கியமான டாபிக் தான் இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். அதில் பார்ட் ஒன்று, இங்கே பார்ட் டூன்னு கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து நம்ம செவன் பார்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். வேலூர் கலகம் தான் செவன்த்து பார்ட்டு. ஏழு பார்ட் இருக்குது. அதை பார்ட் ஏழு பார்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அந்த டாபிக் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். போன லாஸ்ட் இயர் வரைக்கும் நம்ம school book plus previous year question அந்த மாதிரி பார்த்தோம். இது வந்து அப்படி கிடையாது. School book plus out source, standard author books, out source ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வீடியோ பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதை பார்த்துக்கிறீங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சைடில் வந்து இந்த சப்ஜெக்ட் நோட் பண்ணதில் தான் வந்து நான் டிக் பண்ணியிருக்கேன். நோட் பண்ணி வச்சிட்டோமா நோட்டில் அப்படிங்கிறதெல்லாம் நான் டிக் பண்ணியிருக்கேன். ரிவிஷன் பார்ட்டில் நான் எதுவும் டிக் பண்ணியிருக்க மாட்டேன், ஏன்னா நம்ம இன்னும் ரிவிஷன் பண்ணலை. நம்ம என்னெல்லாம் முடிச்சிருக்கோம்? ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகளை ஏழு பார்ட் கொடுத்துருக்கோம். புணர்ச்சி விதிகளில் பார்ட் ஒன் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோவாக கொடுத்துருப்பேன். ஸ்கூல் புக்கு மட்டும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் வரைக்கும் school book, new book, old book வரைக்கும் ஒரு வீடியோவாகவும், ஒரு வீடியோ வந்து அவுட் சோர்ஸுக்கு மட்டும் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அவுட் சோர்ஸ் மட்டும் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோலையும் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நான் நீங்கள் வந்து நிறைய இதில் வந்து டூ டுவெண்ட்டி டூ தேர்ட்டி அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து டூ டென்னு தான் கொடுத்துருக்கீங்க அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நான் ரிப்பீட்டடாக வர்றதை வந்து நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஒரே இது வந்து நிறைய தடவை ரிப்பீட்டாலாம் அதில் இருக்குது, அதனால் அதை கொடுக்கல. நான் அவுட் சோர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பொறுத்த வரைக்கும் டாபிக் ஓவர். நீங்கள் இப்போ சிலபஸ் பேப்பர் கையில் எடுத்தீங்கன்னா அதில் யூனிட் த்ரீயில் போய் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகளை அடிச்சு விட்டுறலாம். யூனிட் சிக்ஸ்லேயும் போய் அந்த டாபிக் இருக்கும், அதை அடிச்சு விட்டுறலாம். இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னு சொல்லிட்டு தமிழில் ஃபஸ்ட்டு டாபிக் கொடுத்துருப்பாங்க, அதை கம்ப்ளீட்டாக அடிச்சு விட்டுறலாம். ஏன்னா நம்ம school book plus out source எல்லாமே இந்த டாபிக் எல்லாத்துலேயும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இன்னும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் இருக்குது. அது ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நான் ரிவிஷனுக்கு ஒன்லைனர் கொடுப்பேன் பார்த்தீங்களா? ஒன்லைனர் கொடுத்துட்டு நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுக்குறேன். ஓகேங்களா? இனி அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன இந்த நவம்பர் ஒன்னுக்கு ஒன் டூ அக்டோபர் டுவெண்ட்டி த்ரீலேருந்து நவம்பர் டூ வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருந்தீங்க, அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அந்த மாதிரி ஒரே வீடியோவில் கொஞ்சம் இந்த நவம்பர் எண்டு முடியட்டும், தேர்ட்டி முடிஞ்சதுக்கப்புறமா ஒரே வீடியோவில் நவம்பர் ஒன்னுலேருந்து தேர்ட்டி வரைக்கும் இம்பார்ட்டண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையும் நமக்கு சிலபஸ் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸை தொகுத்து நான் தனியாக கொடுத்துடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஒரே வீடியோ நவம்பர் ஒன்னுலேருந்து நவம்பர் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி எதில் எந்த மந்த்லேருந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன்னா ஜூன்லேருந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நமக்கு ஆனுவல் பிளானர் வரட்டும். நான் வந்து ஜூன்லேருந்து இந்த இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுப்பேன், நவம்பர் தேர்ட்டிக்கு அப்புறமா. ஓகேங்களா? டிசம்பர் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆயிரும். அதுக்கப்புறமா டிசம்பர் மந்த்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு நம்ம ச மற்றபடி பிளான் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளானில் ஜூன்லேருந்து படிக்கணும். ஜூனில் June month current affairs, July month current affairs, August month current affairs அப்படி படித்தோம்னா மட்டும்தான் நம்ம மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து முக்கியமானது, நமக்கு சிலபஸ் ரிலேட்டடானது. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்னு தனித்தனியாக வார வாரம் போய் படிச்சுட்டு இருக்க தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு என்ன சிலபஸ் ரிலேட்டடாக என்ன தேவையோ அதை வந்து நம்ம மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் வீடியோ பார்க்க வேண்டியதாக இருக்கும் மாதத்தில் ஒரு நாள். அந்த ஒரு மணி நேரம் வீடியோவில் ஒன் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அந்த மாதிரி பார்த்துக்கிறதா ஓகேவா தெரியும். ஏன்னா நம்ம நிறைய அந்த சிலபஸ் டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்லேயே ஏழு பார்ட்டு கம்ப்ளீட்டாக syllabus plus school book plus out source படிக்கும்போது ஏழு பார்ட் கொடுக்கும்போது அதுவே நெ மூ நிறைய தகவல்கள் அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஒன்று ஒன்று எக்ஸஸாக நம்ம பேர்டன் பண்ணிகிட்டே போகக்கூடாது அப்படின்ட்டு தான் சரி மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்டோம்னா தான் கரண்ட் அஃபேர்ஸாக எடுத்தோமா, ஒரு ரெண்டு பேப்பர் மூணு பேஜ் எழுதுனோமா படித்தோமா, ஓகே முக்கியமானதெல்லாம் கவர் பண்ணியாச்சா, ஓகே அந்த மாதிரி போய்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போது பார்த்துக்கோங்க. நம்ம ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள் டோட்டலாக ஓவர், புணர்ச்சி விதிகள் படித்தாச்சு, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஆல்ரெடி வந்து திருக்குறளில் வந்து மட்டும் ஒரே ஒரு அதிகாரம் மட்டும் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதோட கண்டினியூஷன்லாம் இனி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிற டாபிக் வந்து இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து ஒரு தெரியல எப்போது மார்னிங் ரீச் ஆயிரும், அதாவது ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஆகும் ரீச் ஆகிறதுக்கு. உங்களுக்கு வந்து நீங்கள் நாளைக்கு காலையில் மார்னிங் பார்க்கும்போது இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிற டாபிக் வந்து உங்களுக்கு கையில் இருக்கும். அதை முடிச்சுட்டு தான் நம்ம சந்திப்பிலே குரல் நெடில் வேறுபாடுங்கிற அடுத்த தமிழ் டாப்பிக்கு போவோம். ஓகேங்களா? நீங்கள் ஜிகே கொடுத்தீங்க, தமிழ் கொடுக்கல. ஆக்சுவலாக அதாங்க நம்ம போட்ட பிளானில் கொஞ்சம் மாற்றம் நடந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த டேஸ் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது, நான் வந்து சரி பண்ணிடுறேன்.
கொஞ்சம் ஆனுவல் பிளானர் வரட்டும், இந்த டே வைஸை வந்து உங்களுக்கு ப்ராப்பராக சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ ஏன் இந்த டாபிக் எடுத்திருக்கேன்றதுல ரொம்ப முக்கியமான டாபிக், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இன்றைக்கி இதை தான் வந்து எடுத்துட்டேன். நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நைட் ஒன்பது மணிக்கு நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிற topic school book plus out source கம்ப்ளீட்டாக. ஓகேங்களா? ஓகே, அது வந்து ஒரே பார்ட்டில் கவர் ஆகாது, எத்தனை பார்ட்டுங்கிறத நான் சொல்கிறேன். Okay friends, thank you. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, நான் புதுசாக ஃப்ரெஷரு, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போகிறீங்க, நம்ம இதுதான் படிச்சிருக்கிறோம், ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு T N P S C Thilagam type பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ப்ளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் ஏழு பார்ட் வரும். இந்த பொண்ணு தமிழில் வந்து இதில் ஒரு ரெண்டு பார்ட், இதில் ஒரு ரெண்டு பார்ட், நாலு வீடியோ இருக்கும். இதை மட்டும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து இப்போ படிக்கிறவங்களோட சேர்ந்து நீங்கள் வந்துடலாம். ஓகேங்களா? மேக்ஸுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆனுவல் பிளானர் வரட்டும், நான் மேக்ஸுக்கு என்னங்கிறத சொல்கிறேன். இனிமேல் நம்ம போடக்கூடிய அந்த டே வைஸ் பிளானில் இதே ஸ்டடி பிளான் தான், அப்படி இந்த பக்கம் டேஸ் மட்டும் தான் மாறும். அதில் வந்து மேக்ஸையும் நான் இன்க்ளூட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் எக்ஸாம் டேட் எப்படி வருதுங்கிறத பொறுத்து நான் சொல்கிறேன். Okay friends, thank you. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வாட்ச் பண்ணுங்கள். டெலகிராமில் ஆட் ஆகாதவங்க கட்டாயம் ஆட் ஆகிக்கோங்க. ஏன்னா அதில் தான் நான் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். இது போய் நீங்கள் தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் படிங்க. ஓகே, டைம் இருக்குது. Thank you friends.